அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்த முதல் நாளே குருவை பார்த்த முதல் நாளே குருவுடன் இணைந்த சுக்கிரனால் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் குருவை விட்டு விலகக்கூடிய மே ஒன்றாம் தேதி வரை குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக இவை இனிதே நடந்து தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமையாக நடைபெறக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரன் அஷ்டமஸ்தானமாகிய எட்டில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு சுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் மிக வலுவாக குரு மே ஒன்றாம் தேதி முதல் மிகவும் வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. அப்படி அமர்வது நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அங்கு ஏற்கனவே அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சூரியன் வலுவாக சஞ்சரிக்கிறார். ஏப்ரல் இருபத்தி ஐந்து முதல் சுக்கிரனும் அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறார். சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் என மூன்று கிரகநிலைகள் எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுவதால் அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறைகிறது. குரு இருபத்தி ஐந்திலிருந்து மே ஒன்றாம் தேதி வரை குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். இது முதற்படியாக பார்க்கப்படுகிறது. மே ஒன்றிலிருந்து சரியாக இருபது நாட்களுக்கு பிறகு மீண்டும் குருவுடன் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் இணைந்து சஞ்சரிப்பாருங்க சுக்கிரன். அது மிக பெரிய அளவில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் குரு சுக்கிர யோகம் மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் மிக சிறப்பாக அமைகிறது என்பதை தெளிவாக அஷ்டமஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் உறுதிப்படுத்துகின்றன. பொதுவாக கிரகநிலைகள் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட இந்த வேளையில் மிக சிறப்பான ஒரு அமைப்பாக சுக்கிரன் மிக வலுவாக குரு ஒன்பதாம் இடத்தில் அமருவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இறுதி சில நாட்கள்ல சஞ்சரிக்க போகிறார். எனவேதான் அஷ்டமஸ்தானமாக பார்க்கப்பட்டாலும் கூட விதிவிலக்காக நிறைந்த நன்மை உண்டு. அது மட்டுமல்லாது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனும் பொதுவாக அஷ்டமத்தில் இருப்பது பல சிரமங்களையும் அலைச்சலையும் ஏற்படுத்தும். ஆனால் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சூரியன் அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேலை என்பது கன்னிராசிக்காரர்களுக்கு வகையில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை குறைந்து நல்ல முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வெற்றி வாய்ப்பும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அஷ்டம குருவினால் இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் அனைத்தும் விலகும். பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த வாரத்தில் மிகவும் வலுவாக இருக்கிறது. சொந்த வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் சிறப்பாக பெறுவதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறையில் சற்று சிக்கல்கள் இருக்கலாம். கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படலாம். ஆனால் அவற்றிற்கான ஆதாயம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எப்போதுதான் விடிவு காலம் வரும் என ஏங்கி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் குரு மற்றும் சூரியனின் இணைவு, சுக்கிரன் என மூன்று கிரகநிலைகளின் அமைப்பும் கலைத்துறையில மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை பிரம்மாண்டமாக கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அஷ்டமஸ்தானமாக இருப்பதால் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியில் செல்வாக்கு என்பது அதிகரிக்கக்கூடிய யோகம் மிக வலுவாக இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு எதிராக சில சூழ்ச்சிகள் பண்ணுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும், அதிலும் குறிப்பாக கன்னிராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் சற்று கவனத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இந்த தருணத்தில் சுப விரயங்களாக திருமணம் உள்ளிட்ட பல நற்செய்திகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான தடைகள் விலகும். நீங்கள் நினைக்கக்கூடிய கருத்துக்களை செவ்வன செய்வதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு மிகவும் சிறப்பாக உண்டு. மூன்று கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தையும் மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்துகின்றன. ராகு, வித்யா கரகராக இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் சப்தமஸ்தானத்தில் இணைந்து மிக வலுவாக சஞ்சரிக்கின்றன. ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பது நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட கல்வித்துறையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. மாணவர்கள் கல்வி சார்ந்த பணிகள் மட்டுமல்ல, உங்களுடைய தனித்திறமையை வளர்த்துக் கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகுவதற்கான நல்ல வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதில் சின்ன சின்ன தடைகள் உண்டு. ஏனென்றால் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். ஆனால் மிகப்பெரிய அளவில் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. தசாபதிகள் சாதகமாக வலுவாக சுபபலம் பெற்றிருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது ஜென்ம ராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. ஜென்ம கேதுவால் சில சிரமங்கள் இருக்கும். ஆனால் அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே கேதுவின் ஆதிக்கமும் குறையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி நல்லதொரு மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும். அது மட்டுமல்லாது சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக இந்த வாரம் முழுவதும் சுபத்துவ பாதையில் பல நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே பல்வேறு வகையில தடைகளும் தாமதங்களும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த நவகிரகங்களிலே அதீத சக்தி வாய்ந்தவராக கருதக்கூடிய சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாகவோ சாதகமற்றோ இருந்தாலும் கூட நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. ஜீவனக்காரகன் ஆட்சி பலத்தில் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிரந்தர வேலை வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பணியில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. புதிய முயற்சிகள்ல மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி மிக வலுவாக பக்கபலமாக சஞ்சரிப்பதால் புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில மிகப்பெரிய அளவில் லாபம் நிறைந்து கிடைக்குங்க. ஆபரண துறையில் கனவிலும் நினைக்காத வகையில மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய தொழில் ரீதியான புதிய திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. விற்பனை அதிகரிக்கும், லாபமும் நிறைந்து உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தொழில் ரீதியான தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. பார்த்த முதல் நாள், இணைந்த முதல் நாள் ஏப்ரல் இருபத்தைந்திலிருந்து மே ஒன்று வரை மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இனிதே பல நல்ல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.